Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம தீபாவளிக்கு சுலபமாக ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் டயம் அதிகமாக இருக்காது, அவங்களுக்குலாம் இந்த ரெசிபி ஈஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஆயிலே சேர்க்காம நம்ம எப்படி இந்த லட்டு பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவை நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்சு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கிற போகிறோம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் நம்ம எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் கடலை மாவுக்கு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. சுத்தமாக வந்து கட்டிலாம் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். இந்த பதம் வந்து கரெக்டான பதமாக இருக்கும். ஏன்னா நம்ம இதை ஆவியில் வேக வச்சு தான் செய்ய போகிறோம். அதிகமாக எண்ணெய் ஊற்றி பொரித்து அதுக்கெல்லாம் டயம் இல்லாதவங்க இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியாக நம்மளுக்கு லட்டு ரெசிபி குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சி எடுத்தாச்சு. இந்த பதம் வந்ததுக்கப்புறமா இதை ஆவியில் வேக வச்சுக்கலாம். இப்போ இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் தடவி வைக்கோங்க. இதில் சின்ன சின்ன இட்லியாக ஊற்றி ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கலாம். இது வேகிறதுக்குள்ளேயுமே நம்ம சுகர் சிரப்பு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். அடுத்து சுகர் சிரப் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. இதில் 3/4 கப் அளவுக்கு, எந்த கப்பில் கடலை மாவு எடுத்துங்களோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட கலர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இது கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வரணும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கிற போகிறோம். இப்போ கையில் தொட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக பிசு பிசுப்பு வந்துடும். லைட்டாக ஒரு கம்பி வந்து கட் ஆகும். இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு லட்டு வந்து சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நம்ம வேக வச்ச மாவு வந்து நல்லா வெந்துடுச்சு. இது சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஏலக்காய் சீடு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக வரும். விட்டு விட்டு அரைச்சடிச்சு கொடுங்க. இது எல்லாமே நம்ம அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து கடாயை ஹீட் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து செவக்க வறுத்துடலாம். நம்ம இதுக்கு ஆயில் எதுவுமே சேர்க்காம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்து சூப்பரான லட்டு பண்ண போகிறோம். இப்போ அதே நெய்யில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்ச கடலை மாவையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவே கெட்டு போகாது. ஒரு 2-3 நாளைக்குனாலும் அப்படியே இருக்கும். இப்போ நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வறுத்ததுக்கப்புறமா சுகர் சிரப்பில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிற போகிறோம். இப்போ எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம்.
மொத்தமாகவே இதுக்கு நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நெய் தான் சேர்த்துக்கிற போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டயத்தில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறமா இதில் வறுத்து வச்ச முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வெள்ளரி விதை இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை லைட்டாக ஆற விட்டுருங்க. கொஞ்சம் சூடு இருக்கும் போதே இது வந்து உருண்டை பிடிச்சா தான் கரெக்டான பதத்துக்கு வரும். இப்போ கொஞ்சமாக ஆறிடுச்சு. கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு நம்ம தேவையான லட்டு ஷேப்புக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கிற போகிறோம். சுலபமாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எண்ணெயும் வந்து அதிகமாக நம்ம சேர்க்காம ஒரு 2 டேபிள் ஸ்பூனில் நெய் சேர்த்து நம்ம செஞ்ச லட்டு இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.